கண்ணெதிரே தோன்றினாள்.
எதுவுமே இல்லையா சக்தி?
எல்லாமே காலியா இருக்கா அண்ணி.
அச்சோ.
ஆ, அம்மா மாவு வாங்கி வச்சிருப்பாங்க, இருங்க நான் அதை எடுத்துட்டு வரேன்.
ஆ.
அண்ணி, இதுல உப்பு இருக்கான்னு பாருங்க.
ம் ம் சக்தி, உப்பு கொஞ்சம் கம்மியா இருக்கு, போடு.
அப்படியா? இதோ போடுறேன்.
ம்.
அண்ணி, இதுல உப்பு சரியா இருக்கான்னு பாருங்க.
ஆ சக்தி, இப்பவும் கம்மியாக தான் இருக்கு, போடு.
ஐயோ அண்ணி, அதுல பார்க்க கூடாது, இதுல தான் கரெக்டா இருக்கான்னு பார்க்கணும்.
ஆ
இப்பதான் போட்டேன், இந்தாங்க.
ஆ
கரெக்டா இருக்கா?
ம் ம் இப்போ கரெக்டாக இருக்கு.
ம்
ஆ சக்தி, நீ சாம்பாருக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணு, நான் தோசையை பார்த்துக்கிறேன்.
அண்ணி, அதெல்லாம் ஒன்றும் தேவையே இல்லை, இது அப்படியே சாப்பிடலாம்.
அப்படியா?
ஆமா அண்ணி,
ம்.
இதோ வேணும்னா டேஸ்ட் பண்ணி பாருங்க.
ஆ, செம்மையா இருக்கு சக்தி.
இருங்க, நான் இன்னொன்னு போட்டு தரேன், சாப்பிடுங்க.
ம், எனக்கு வேண்டாம், அண்ணனுக்கு மட்டும் ரெடி பண்ணு.
ம்
சக்தி, எனக்கும் இந்த மாதிரி சமையல் கற்று தரியா?
ம் கத்துத்தரேன் அண்ணி.
ம்.
இந்தாங்க அண்ணி, இதை கொண்டு போய் உங்க அண்ணன் கிட்ட கொடுங்க.
ம்,
சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களை புகழ்ந்து தள்ளிடுவாரு.
கொடுங்களா? நீயும் வா சக்தி.
நான் எதுக்கு அண்ணி, நீங்க போயிட்டு வாங்க.
எங்க அண்ணன் இந்த தெருவுல நாய் அதிகமா இருக்குன்னு சொல்லியிருக்காரு. நான் மட்டும் எப்படி தனியா போவேன்?
அண்ணி, நம்ம தெருவுல நாயே இல்ல. சார் சும்மா சொல்லியிருப்பாரு. நீங்க போயிட்டு வாங்க. நான் முகம் கூட கழுவல.
எங்க அண்ணன் என்ன உன்னை பொண்ணு பார்க்கவா வர்றாரு? இதுலயே அழகாதான் இருக்க, நீ வா.
வேண்டாம் அண்ணி, எனக்கு வேலை இருக்கு.
இப்ப நீ வரலன்னா இத சமைச்சது நீ தான்னு சொல்லிடுவேன். வா சக்தி, வா, நான் சொல்றேன்ல, வா.
அண்ணி.
கூட யாரையாச்சும் கூட்டிட்டு வான்னு சொன்னோம், ஆனா சக்தியை கூட்டிட்டு வான்னு சொல்லலையே. திவ்யா கூட எப்படியாவது சக்தி தான் வரணும், வேற யாரும் வந்துடக்கூடாது. இவ மட்டும்தான் வரா, சக்தியை காணுமே.
அண்ணே, நான் வந்துட்டேன்.
வா திவ்யா.
இப்போ உங்களுக்கு சந்தோஷமா?
உண்மையை சொல்லவா திவ்யா, உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் தான் என் இதய துடிப்பையே உணர்றேன். எவ்வளோ நாளாச்சு உன்னை பார்த்து, ரொம்ப மிஸ் பண்ணேன் தெரியுமா? உன் கூட இருந்த நினைவு மட்டும்தான் உள்ளுக்குள்ளேயே இருக்கு. உனக்கு கொஞ்சம் கூட என் மேல பாசமே இல்லையா? நம்ம பார்க்காதப்போ நான் உன்னை பத்தி தான் அதிகமாக நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா நீ தான் என்னை கண்டுக்கவே மாட்டேங்கிற.
அண்ணே, இதெல்லாம் உனக்கே ஓவரா தெரியல? நீ என்ன மிஸ் பண்ணியா?
நீ நம்ப மாட்டியா என்ன?
ம், நம்புறேன் நம்புறேன்.
அப்புறம் என்ன, நீ இல்லாத வீடு எப்படி இருக்கு தெரியுமா?
ம்,
ஏதோ விளக்கு இல்லாத கோயில் மாதிரி, காத்து இல்லாத டயர் மாதிரி இருக்கு.
ஏன் கரண்ட் இல்லாத பல்பு, தண்ணி இல்லாத மீன், மை இல்லாத பேனா, அந்த மாதிரிலாம் இல்லையா?
அந்த மாதிரியும் தான். எல்லாத்தையும் கேட்டுக்கோ.
யாருக்கிட்ட கேட்டுக்க சொல்றீங்க?
உங்ககிட்ட தான் திவ்யா, உன்னை தான் கேட்க சொல்றேன்.
ஆ
உன்னை தவிர வேற யாராச்சும் இருக்காங்களா என்ன?
ஆ சக்திக்கா?
சக்தி எதுக்கு நான் சொல்ல போறேன்?
ம், அப்ப சரி சொல்லுங்க.
அது தினமும் காலையில எழுந்த உடனே உன் முகத்தை பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஒரு பாசிட்டிவ் வைபே வரும். இப்போ நீ இல்லைன்னு ரொம்ப வருத்தமா இருக்கு. இந்த செடியிலேயே வாடிப்போன ரோஜாவை பார்த்துருக்கியா? அந்த மாதிரி நான் இருக்கேன்.
சிவா சார் நம்மள சொல்றாரா இல்ல உண்மையாவே திவ்யானி மேல இருக்கிற பாசத்துல சொல்றாரா?
ஒவ்வொரு வாட்டியும் நான் தான் உன்னை பார்க்கணும்னு ஆசைப்படுவேன். உனக்கு ஒரு வாட்டி கூட என்னை பார்க்கணும்னு தோணலையா?
ஒவ்வொரு வாட்டியுமா? அப்ப கண்டிப்பா என்னதான் சொல்றாரு போல.
சரிண்ணே, அடுத்த தடவை நானும் உங்களுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்றேன், போதுமா?
ஃபோன் பண்ணுவியா?
கண்டிப்பா பண்றேன். இந்தாண்ணே, இதை சாப்பிடு.
சரிம்மா தங்கச்சி. என்ன கொண்டு வந்திருக்க?
நீயே பாரு. இந்தா எடுத்துக்கோ.
ஹாய். எப்படியும் இவ சமைச்சிருக்க மாட்டா. ஆஹா, என்ன டேஸ்ட்டு! இந்த மாதிரி சாப்பாடை சாப்பிட்டு எவ்வளோ நாளாச்சு. ஏன் திவ்யா, நீ இவ்வளோ நல்லா சமைப்பேன்னு எனக்கு தெரியாம போச்சே.
ஆ
தெரிஞ்சிருந்தா கிஃப்ட் ஏதாவது வாங்கிட்டு வந்திருப்பேன்.
ஐயோ அண்ணே, இதை நான் சமைக்கல.
அண்ணி,
ஆ சக்திகா, சக்தி அக்கா தான் சமைச்சாங்க. ம்
அப்படியா? அப்போ அந்த கைக்கு தங்க வளையலே வாங்கி போடலாமே.
ம்
அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்ல சார். நீங்க சாப்பிட்டு பாக்ஸ திரும்ப கொடுத்தா போதும்.
எது, இந்த பாக்ஸையா?
ஆமா சார், காணாம போனா அம்மா திட்டுவாங்க.
சரி சரி தரேன். பாக்ஸ் எல்லாம் சேர்த்து சாப்பிட மாட்டேன்.
அண்ணே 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 பாத்துண்ணே.
தண்ணி தண்ணி வண்டியில் இருக்கு.
ஆ கொண்டு வரேன்.
ஐயோ சார், பார்த்து மெதுவா மெதுவா சாப்பிடுங்க, மெதுவா.
அண்ணே, இதோ தண்ணி கொண்டு வந்துட்டேன்.
சீக்கிரம் வாங்க அண்ணி, கொடுங்க.
இந்தாங்க.
இந்தாங்க சார்,
இந்தா திவ்யா. ம்,
சாப்பிடுங்க சார்.
இந்தாண்ணே.
இந்தாங்க நீங்கள் கேட்ட பாக்ஸு.
சரி, நாங்க வரோம்.
சரி ஓகே, பார்த்து போயிட்டு வாங்க.
ம்.
ம் ஓகே. பாத்துரு சக்தி, திரும்பி பாரு சக்தி, சக்தி பாரு.
இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தாதா என்ன? ஏன் அவசரம் என்ன அவசரம், நில்லு பொண்ணே. இன்னும் பேசக்கூட தொடங்கலையே, நெஞ்சமும் கொஞ்சமும் நிறையல. இப்போ மழை போல நீ வந்தா கடல் போல நான் நிறைவேன். இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தாதா என்ன? ஏன் அவசரம் என்ன அவசரம், நில்லு பொண்ணே.
ரத்னம், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, அதை நான் முடிச்சுட்டு கால் பண்றேன்.
அம்மா.
அது வரைக்கும் நீ ஆபீஸ்ல இரு.
ஆ சரிங்கம்மா.
வாங்கய்யா, இந்த வீடுதான்.
சக்தி, இந்த நாள் என் வாழ்க்கையில மறக்க முடியாத நாளா இருக்கும். ருத்ரா என் மேல எந்த தப்பும் இல்லைன்னு என்னை மன்னிச்சு ஏத்துப்பா. இந்த ஒரு நாள் என் வாழ்க்கையே மாத்த போகுது. இந்த வயசுல சொல்லக்கூடாதுதான், இருந்தாலும் சொல்றேன். அப்படியே தலகால் புரியாம வானத்துல பறக்கிற மாதிரி இருக்கு. ருத்ரா என்கிட்ட வந்து இவ்வளவு நாள் நான் உங்களை சந்தேகப்பட்டு பிரிஞ்சு இருந்துட்டேன், என்னை மன்னிச்சிடுங்கன்னு சொல்லணும்னு கூட அவசியம் இல்லை. வான்னு சும்மா ஒரு வார்த்தை சொன்னா கூட போதும், அந்த செகண்ட்லயே செத்தாலும் நிம்மதியா செத்துருவேன் சக்தி.
இப்ப எதுக்குங்கய்யா இப்படியெல்லாம் பேசுறீங்க? நீங்களும் அம்மாவும் இன்னும் 100 வருஷம் ஒன்னா சந்தோஷமா வாழ்வீங்க. வாங்கய்யா. ஐயா, ஐயா,
யாரும்மா நீங்கள்? என்ன வேணும் உங்களுக்கு?
ஐயா இல்ல,
எந்த ஐயா?
நாங்க தேவதாசனை பார்க்க வந்திருக்கோம்.
தேவதாசனா? அப்படியெல்லாம் யாரும் இல்லையே.
நேத்து நான் இங்க டெலிவரி கொடுக்க வந்தப்போ ஒருத்தர் இருந்தாரே.
10 வருஷமா நான் தான் இந்த வீட்டில் இருக்கேன். நேற்று மட்டும் எப்படி வேற ஆள் இருந்திருப்பாங்க?
இல்ல, நேத்து வேற ஒருத்தர் இருந்தாரு.
ஏமா பைத்தியமா நீ? என்னை தவிர வேற யாருமே இங்கே இல்லை. ஏதாவது அட்ரஸ் மாதிரி வந்திருப்போமா?
சக்தி, இந்த வீடு தானே?
நிஜமா இந்த வீடு தாங்க ஐயா. நான் இந்த வீட்டுக்கு தான் டெலிவரி பண்ண வந்தேன். நான் வந்தப்போ வேற ஒருத்தர் இருந்தாரு. ஆனா இப்ப ஆள் மாறி இருக்காங்க. கேட்டா அட்ரஸ் மாறி போயிடுச்சுன்னு சொல்றாரு. எனக்கு எல்லாம் நல்லா ஞாபகம் இருக்குங்க ஐயா. உள்ள கூட ப்ளூ கலர் பெயிண்ட் தான் இருக்கும். அப்புறம் நான் போட்டோ கூட இருக்கும். நீங்க வாங்க, நான் காட்டுறேன்.
அம்மா நில்லு. இது என்ன சத்திரமா? வர்றவங்க போறவங்கெல்லாம் உள்ளே விடுறதுக்கு? இது ஏன் வீடுமா?
இங்க பாருங்க, நீங்க பொய் சொல்றீங்க. அவரு உள்ளெல்லாம் லாக் பண்ண மாட்டாரு. நான் நேத்து வந்தப்ப லாக் பண்ணாம தான் இருந்துச்சு.
ஏமா ஏன் வீடுமா அது? கதவை லாக் பண்ணுவேன், இல்லை லாக் பண்ணாமல் போவேன். உனக்கு என்னம்மா வந்தது?
ஐயா, இவங்க ஏதோ தப்பு பண்றாங்க. நீங்க உள்ள வாங்க, நான் காட்டுறேன்.
நான் தான் சொல்கிறேன்ல உள்ளே போகக்கூடாதுன்னு
நான் உள்ள போய் பார்க்காம இங்க இருந்து போக மாட்டேன். வழி விடுங்க.
யோ, பொம்பளை புள்ளி அடிக்க கை வாங்குற, தொலைச்சு விடுவோம் பாத்துக்க.
சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஆ, என்ன சார் என் வீட்டுக்குள்ளே வந்து என்னையே அடித்து பிரச்சனை பண்ணுறீங்களா? அதுவும் ஒரு எக்ஸ் தாசர்தார் மேலே கை வைக்கிறீங்களா? நான் எப்போவே போலீஸுக்கு ஃபோன் பண்ணி உங்களை பிடிச்சிட்டு போக சொல்கிறேன்.
ஐயோ
இப்ப என்ன, உங்க வீட்டுக்குள்ள நாங்க வரக்கூடாது, அவ்வளவுதானே? நாங்க வரல, போதுமா?
இங்கேருந்து முதல்ல கிளம்புங்க.
ஐயா, நான் நிஜமா உள்ள பார்த்தேன், அவர் கூட தான் பேசிட்டு வந்தேன்.
உன்னை நம்புற சக்தி ஏதோ மாறி இருக்கு, என்னன்னு தெரியல.
ஐயா, நீங்களும் அம்மாவும் ஒண்ணு சேரணும்னு நினைச்சு வந்தேன். ஆனா நான் பார்த்த ஆளே இங்க இல்ல, இவரு வேற யாரோ.
விடு சக்தி, இதை நான் பாத்துக்கிறேன். வா போலாம், வாமா.
பரவாயில்லையே, நான் சொன்ன மாதிரியே கரெக்டா பிசிறு தட்டாமலே நடிச்சு முடிச்சிட்டியே. எங்க சொதப்பிடுவியோன்னு நான் தான் பயந்துகிட்டு இருந்தேன். உன்ன மாதிரி 4 பேர் கிடைச்சா போதுங்க, என்னோட காரியம் எல்லாத்தையும் நான் நிறைவேற்றிடுவேன்.
Thanks sir.
நான் உங்ககிட்ட பேசுனதை விட அதிகமாவே பணம் கொடுக்குறேன், வச்சுட்டு சந்தோஷமா இரு.
ரொம்ப நன்றி சார். அந்த பொண்ணு யார் சார்?
அது என் பொண்ணுதான்யா, சுத்த பைத்தியக்காரி. கொஞ்ச நாளாவே ஊருக்குள்ள யாராவது லவ் பண்ணா அவங்கள கல்யாணம் பண்ணி வைக்கிறது, பிரிஞ்சிருந்தா அவங்கள சேர்த்து வைக்கிறது, இப்படி நல்ல காரியமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இந்த காலத்தில் நல்லது பண்ணாவே பைத்தியம் ஆக்கிடுவாங்க சார்.
கொஞ்ச நாள்ல இவளையும் பைத்தியக்காரி ஆக்கிடுறேன். உனக்கு பேசின பணம் வாங்கிட்டல?
வாங்கிட்டேன் சார்.
அப்புறம் என்ன கூட நின்று சிரிச்சுக்கிட்டு இருக்க? போய் வேலையை பாரு, போ.
சரிங்க சார், வரேன்.
போ. அந்த தேவதாசனை என்னடா பண்ணீங்க?
அண்ணே, கர்நாடகால இருந்து ஒரு லாரியை பிடிச்சிட்டு வந்து அதுல அவனை அடிச்சு நவுத்தி ஏத்திட்டோம்ண்ணே.
அவன் வச்சிருந்த பொருள் எல்லாம்?
அதையும் அந்த லாரியில ஏத்தி போட்டோம்ண்ணே.
ஏய், ஒரு பொருள் கூட அவங்க கையில சிக்க கூடாதுடா. ஏதாவது ஒரு சின்ன பொருள் சிக்கினா கூட அதை வச்சு துப்பு தொலைக்கிடுவாங்க. அந்த விஷயத்துல நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும்.
புரியுதுண்ணே. அண்ணே, அந்த கிழவன் யாருண்ணே?
ஒன்னு சொல்றேன் கேட்டுக்கிறியா? நான் ஏதாவது ஒன்னு சொன்னா அந்த வேலையை மட்டும்தான் செய்யணும். அதை விட்டுட்டு இவன் யாரு அவன் யாரு, இது எதுக்கு பண்றீங்க அதை எதுக்கு பண்றீங்கன்னு இந்த குறுக்கு கேள்வி கேட்கிற வேலையெல்லாம் வச்சக்கூடாது. அது உனக்கு தேவையே இல்லாத விஷயம். புரிஞ்சுதா?
புரியுதுண்ணே. சாரிண்ணே, தெரியாம கேட்டுட்டேண்ணே.
சரி கிளம்பு.
ம், சரிங்கண்ணே.
23 வருஷ தவாண்டி அவ்வளோ ஈஸியா அந்த ருத்ராவையும் பூமியையும் ஒன்னு சேர விட்டுருவேனா நானு? அவங்க 2 பேர் வாழ்க்கையும் என் கையில இருக்க. நான் நினைக்கிறத மட்டும்தான் அவங்க பண்ணணும். அதுக்கு நடுவுல யார் வந்தாலும் எதுவும் பண்ண முடியாது. நான் பண்ணவும் விட மாட்டேன்.
ரத்னம், Hello இந்த பாண்டிச்சேரி கம்பெனியோட ஃபைல் மட்டும் ஏன் இன்னும் எனக்கு வரவே இல்லை?
madam, ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கோம் மேடம்.
நான் 1 வீக்கா கேட்டுட்டு இருக்கேன், இதையே தான் சொல்லிட்டு இருக்கீங்க. இன்னுமா ரெடி பண்ணிட்டு இருக்கீங்க?
Sorry madam.
என்கிட்ட சாரி எல்லாம் சொல்லாதீங்க.
இன்னைக்கு நாங்க சென்ட் பண்ணிடுறோம் மேடம். மேடம் லைன்ல இருக்கீங்களா மேடம்?
எல்லா ஃபைல்ஸையும் உடனே செக் பண்ணி கன்ஃபர்ம் பண்ணிட்டு எனக்கு மெயில் அனுப்புங்க.
Okay madam, sure madam.
Hello, யாரு?
Hello, all in all food service sir. உங்க பார்சல் வந்துருச்சு, வந்து கலெக்ட் பண்ணிக்கிறீங்களா?
ஆ வரேன் மேடம், ஒரு 2 minutes.
Okay sir. Bala sir, இந்தாங்க.
Madam, yes madam, ஆல்ரெடி பே பண்ணிட்டேன் madam.
Ah okay, thank you.
Thank you.
என்னாச்சு? ஸ்டார்ட் ஆகல. பெட்ரோல் தான் இருக்கே, அப்புறம் ஏன் ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது?
அம்மா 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 அம்மா, என்னாச்சுமா? அம்மா அம்மா, என்னம்மா ஆச்சு? கண்ணை திறங்கம்மா. அம்மா ப்ளீஸ்மா. அம்மா கண்ணை திறந்து பாருங்க. அம்மா கண்ணை திறங்க. யாராச்சும் இருக்கீங்களா? Help help. அம்மா அம்மா என்னாச்சுமா? அம்மா கண்ணை திறங்கம்மா. அம்மா ப்ளீஸ்மா. அம்மா என்னாச்சுமா உங்களுக்கு? அம்மா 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 கண்ணை திறங்கம்மா. ஐயோ அம்மா கண்ணை திறங்கம்மா. யாராச்சும் இருக்கீங்களா? ஹெல்ப் வாங்க ப்ளீஸ். அம்மா அம்மா என்னாச்சுங்கம்மா? கண்ணை திறந்து பாருங்கம்மா.